அதாவது சித்தர்களுடைய அடிப்படை தத்துவமான andathil ullathe pindathilum என்ற தலைப்பில் நாம் விழிப்புணர்வு தகவல்களை பேசிட்டு வர்றோம். இன்னைக்கு கண்டம் என்ற வார்த்தைக்கு பின்னால் உள்ள ஒரு அற்புதமான ரகசியத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறோம். குருவே சரணம். அதாவது சித்தர்களுடைய அடிப்படை தத்துவமான andathil ullathe pindathilum என்ற தலைப்பில் நாம் விழிப்புணர்வு தகவல்களை பேசிட்டு வர்றோம். இன்னைக்கு கண்டம் என்ற வார்த்தைக்கு பின்னால் உள்ள ஒரு அற்புதமான ரகசியத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறோம். கண்டம் பொதுவாக என்ன சொல்லுவாங்க, எந்தெந்த இடத்துல இது யூஸ் பண்ணுவோம்? உனக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது, நெருப்பில் கண்டம் இருக்குது, வாகனத்தில் கண்டம் இருக்குது அப்படிங்கிற இடத்துல இந்த கண்டம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். அடுத்தது இந்த ஆயுதம் கண்டம் விட்டு கண்டம் தாக்கும் அப்படிம்போம். அதாவது பார்டர் விட்டு பார்டர் தாக்கும், ஒரு பார்டர்லேருந்து இன்னொரு பார்டரை தாக்கும் அப்படிங்கிற மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுவோம். அடுத்தது எங்கே யூஸ் பண்ணுவோம்? இந்த பகுதியை கண்டம்னு சொல்லுவோம். இந்த கண்டம்ங்கிற வார்த்தைக்கு பின்னால் என்னவெல்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கண்டம் அப்படின்னா என்னென்னா, ஒரு பகுதியையும் இன்னொரு பகுதியையும் தொடர்பு, அதாவது கனெக்ட் பண்ணுற இடத்துக்கு பேர் கண்டம். இப்போ நம்ம உடம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கழுத்துக்கு மேலே இருக்கிற பகுதிக்கு பேர் அண்டம்னு பேர், கழுத்துக்கு கீழே இருக்கிற பகுதிக்கு பேர் பிண்டம்னு பேர், ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற பகுதிக்கு பேர் கண்டம்னு பேர். இந்த கண்ட பகுதியில் தான் பிரதானமான சக்கரங்களில் விசுத்திங்கிற சக்கரம் அங்கே இருக்குது. மொத்தம் ஏழு சக்கரத்தில் விசுத்திங்கிற சக்கரத்தினுடைய நிலை அங்கே தான் இருக்குது. சரி, அந்த விசுத்திங்கிற சக்கரத்துக்கு ஏன் விசுத்தின்னு பேர் வந்துச்சு அப்படிங்கிறத என்னுடைய பார்வையில் சொல்கிறேன். சுத்தி அப்படின்னா சுத்தம், அதாவது பியூர், சுத்தம் அப்படின்னு அர்த்தம். விசுத்தின்னு என்ன சொல்கிறாங்க, வி சுத்தின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, இது சுத்தத்துக்கெல்லாம் சுத்தம், தலை அப்படின்னு சொல்லிட்டு சுத்தத்தையெல்லாம் விட மிகச்சிறந்த சுத்தம், ஆகச்சிறந்த சுத்தம் அப்படிங்கிற பேரில் இதை சொல்கிறாங்க. சரி, இந்த கண்டப்பகுதின்னு சொன்னோடனே நமக்கு ஒரு புராண கதை ஒன்று ஞாபகத்துக்கு வரும். சிவபெருமானவர்கள் அந்த பாற்கடலை கடையும் பொழுது வந்த ஆலகால விஷத்தை எடுத்து அப்படியே உண்டதாகவும், பார்வதி தேவி வந்து அதை கண்ட பகுதியில் இப்படி கையை வச்சு பிடிச்சு தொண்டைக்கு கீழே இறங்க விடாமல் தடுத்ததாகவும் வரலாறு இந்த புராணத்தை படிப்போம். இந்த ஆலகால விஷம் அப்படிங்கிறது இருக்கிற விஷங்களிலே கொடிய விஷம், தொண்டைக்கு கீழே போனால் ஒரு மனிதனை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறதுனால பார்வதி தேவி இப்படி கையை வச்சு பிடிச்சுக்கிட்டதா புராணத்தில் படிப்போம். சரி, ஆலகால விஷம் இருந்துச்சோ பாற்கடலை கடைஞ்சாங்களோ இதை ரெண்டாவதாக யோசிப்போம். இப்போ விஷயம் என்னன்னா, இந்த கண்ட பகுதியினுடைய சிறப்பை அங்கே பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, எந்த ஒரு மனிதனுடைய ஏழு சக்கரங்களில் கண்டப்பகுதி என்று சொல்லக்கூடிய விசுத்தி சக்கரம் நூறு சதவிகிதம் ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த மனிதனுக்கு இந்த உலகின் கொடிய விஷங்கள், கொடுமையான சம்பவங்கள், துன்பங்கள், துயரங்கள் எதுவுமே அவனுடைய வாழ்க்கையை நெருங்க முடியாது, வாழ்க்கையில் நுழைய முடியாதுங்கிற அர்த்தத்தை அங்கே பேசுகிறாங்க. அதுக்கு பின்னால் இருக்கிற ரகசியம்தான் நம்ம இப்போ தெரிஞ்சிக்க வேண்டிய மாபெரும் உண்மை. அப்போது ஏழு சக்கரம், உடம்புல எத்தனையோ சக்கராஸ் இருந்தாலும் கூட ஏழை வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, மாற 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 மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீ. சிவவாக்கியர் பாடலை எழுதும் பொழுது கூட மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீ, எத்தனையோ சக்கராஸ் இருந்தாலும் ஏழு சக்கரத்தை தான் முன்னிலைப்படுத்துகிறார். அந்த ஏழும் வந்து மனித வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு அதில் நாம் பேசிட்டு கண்டம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செக் போஸ்ட் மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நன்மை இந்த ஜீவனுக்கு, இப்போ எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு இட்லி பிடிக்கும், ஒருத்தருக்கு இட்லி பிடிக்காது. அப்போ இந்த பகுதி என்ன பண்ணுதுன்னா, இந்த உடலுக்கும் இந்த உடல் இருக்கு வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் எது நன்மையை செய்யுமோ அதை மட்டும்தான் உள்ள அனுமதிக்கும். அது ஆரோக்கியமாக இருந்தா. எந்த ஒன்று இந்த உடலுக்கும் இந்த உடல் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் துன்பத்தையும் துயரத்தையும் கொடுக்குமோ அதை அனுமதிக்காது. இது ஆரோக்கியமாக இருந்தா கவனிச்சுக்கோங்க. அதனால தான் அதுக்கு பேர் கண்டம். ஆபத்துக்களையோ துன்பங்களையோ துயரங்களையோ தோல்விகளையோ தடைகளையோ இன்னும் என்னென்ன இருக்குதோ இதை எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தி அதுக்கு பக்கத்தில் போகக்கூடாது நம்மளை, இல்லைன்னா அதை நம்ம பக்கத்தில் அண்ட விடாது. அதுக்கான சிறப்பு எங்கே இருக்குன்னா இந்த விசுத்தின்னு சொல்லக்கூடிய கண்டப்பகுதியில் இருக்குது. இந்த கண்டம் தான் அண்டப்பகுதியிலேருந்து வந்த கட்டளைகளை கீழே பிண்டத்துக்கு அனுப்புறதுக்கு அனுப்புறதுக்கான செக் போஸ்ட்டும் அதுதான். இப்போ இது சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு பெரிய செக் போஸ்ட் இருக்குது, அந்த பக்கம் மரங்களை கடத்திட்டு வர்றாங்க. அங்கே இருக்க செக் போஸ்ட்டில் இருக்க அதிகாரிகள் வந்து சரியாக கவனிக்கலை, இல்லை பணத்தை வாங்கிடுறாங்க அப்படின்னா என்ன ஆகும்? திருட்டுக்கு துணை போயிட்டோம், கடத்தலுக்கு துணை போயிட்டோம், திருடர்களுக்கு துணை போயிட்டோன்னு அர்த்தமாயிருது. அப்போ இது சரியாக இல்லைன்னா என்ன ஆகும்? தவறான கட்டளைகளும் இங்கே போகும், தவறான குறிப்புகளும் இங்கே போகும். அதன் பிரகாரம் உடல் செயல்படும், அதன் பிரகாரமும் ஆரோக்கியமும் நிம்மதியும் தீர்மானிக்கப்படுங்கிறதுனால அந்த கண்ட பகுதியை கவனிங்க. மீதமுள்ளது நீங்கள் கவனிக்கணுங்கிறது கட்டாயமாக இருந்தாலும் கூட கண்டம் மிக முக்கியம். புராணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த சக்கராவுக்காவது இந்த கதை வருதான்னு கேட்டால் கண்ட பகுதிக்கு தான் எடுத்துக்காட்டே சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா, கண்டம் சரியாக இருந்தால், இன்னைக்கு வந்து ஏவுகணையை விடுறோம், அது கண்டம் விட்டு கண்டம் தாண்டுது, ஒரு பார்டரை விட்டு இன்னொரு பார்டருக்கு போகுது. அந்த பார்டரில் இருக்கவங்க கரெக்டாக இருந்தால் அந்த ஏவுகணையை உள்ள நுழைய விடாமல் தடுத்துருவாங்க. இவ்வளோதான் விஷயம். அதே மாதிரி இந்த கண்டப்பகுதி சரியாக இருந்தால் கண்டங்கள் வாழ்க்கையில் வராது, இல்லை கண்டத்தை தாண்டி தீமைகள் நம்மளை இப்போ நம்மக்கிட்ட வராது. அந்த பார்டரை செக் பண்ணிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு சக்கரத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்குன்னா மீதமுள்ள சக்கரங்கள் சரியாக இருந்தால் அந்தந்த சக்கரத்துக்கான பலன்கள் அப்படியே முழுசா நமக்கு கிடைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. மாற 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 மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீ. ஏழு சக்கரத்தையும் சரி பண்ணுறதுக்கு ஒரு தத்துவம் இருக்குது, ஒரு ரகசியம் இருக்குங்கிறதையும் சிவாய்க்கு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, அந்த ஏழு சக்கரம் ஆரோக்கியமாக இருக்க பழகு, எல்லா காலமும் உனக்கானதுன்னே சொல்கிறாங்க. அப்படி ஏழு சக்கரமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் விசுத்தியை நல்லா வச்சுக்கோ. ஏன்னா கமாண்ட் அங்கே தான் வந்து ஃபில்டர் ஆகக்கூடிய இடம். நான் உனக்கு வேண்டியது நல்லது கெட்டதுகளை ஃபில்டர் பண்ணி நல்லதை உள்ளே அனுப்புறதும் கெட்டதை வெளியே அனுப்புறதும், நல்லது நடக்கக்கூடிய இடங்களுக்கு உன்னை அனுமதிக்கிறது, இல்லை நல்ல விஷயங்கள் மட்டுமே உன் வாழ்க்கையில் அனுமதிக்கிறது. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் விசுத்தி சக்கரா சிறப்பு சிறப்பாக செயல்படுறது தான் மூல காரணம். அப்போ விசுத்திங்கிற பேருக்கு பின்னாலையும் கண்டங்கிற பேருக்கு பின்னாலையும் கண்ட பகுதியில் இருக்க சக்கராவுக்கும் உள்ள தொடர்பை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் அதுக்கு பேரே அப்படி வைக்கிறாங்க. அந்த பேருக்கு பின்னால் இருக்கிற ரகசியத்தை நல்ல புத்தியோடு என்னைக்காவது ஒரு நாள் யாராவது ஒருத்தர் தேடும் பொழுது அந்த வாழ்க்கைக்காக நீங்கள் சொல்கிறீங்க, என் வாழ்க்கையில் செய்வன இருக்குது, பில்லி இருக்குது, சூன்யம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு என்னென்னமோ சொல்கிறீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, தெளிவாக கவனிச்சுக்கோங்க. அடிக்கடி தோற்று போயிடுறேன், அடிக்கடி துயரங்கள் வருது, நோய் வருது, வந்தால் போக மாட்டேங்குது, யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, பில்லி வச்சுட்டாங்க, கஷ்டங்கள் போக மாட்டேங்குது, கடன் போக மாட்டேங்குது, என்னென்னமோ நெகட்டிவாக என்னென்ன சொல்கிறீங்களோ. ஒன்று உங்கள் வாயிலேருந்து அந்த வார்த்தை வருது, இல்லை உங்கள் வாழ்க்கையில் இது உண்மையிலே நடக்குது அப்படின்னா விசுத்தி சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கு தான் அந்த கண்ட பகுதியை எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விசுத்தி சரியாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வாயில் ஒன்று அந்த வார்த்தை வராது, இல்லைன்னா உங்கள் வாயிலேருந்து வர்ற வார்த்தைக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலையை உங்கள் வாழ்க்கையில் அதை அனுமதிக்காது. அவ்வளவு பெரிய வீரியம் அந்த கண்டப்பகுதிக்கு. அதனால தான் பாற்கடலை கடையும் பொழுது முதலில் வந்த ஆலகால விஷத்தை பரமன் எடுத்து அருந்தினான், பரமேஸ்வரி வந்து அதை தடுத்து நிறுத்தினாள்னு ஒரு தத்துவத்தை சொல்லி வச்சாங்க. உன் வாழ்க்கைங்கிற கடலை நீ கடந்து போகணும்னு நினையும் நினைக்கும் பொழுதும், யோகத்திற்கான பாதையில் நிறையா தடைகளை கடந்து போகும் பொழுதும், நீ சந்திக்கக்கூடிய இன்னல்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் தோல்விகளையும் எல்லாத்தையுமே இது சீர்தூக்கி உனக்கு துன்பம் நேராதவாறு பார்த்துக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்த வார்த்தையை சொன்னாங்க. அப்போது எல்லா சக்ராசுக்கும் பின்னால் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ரகசியங்களை கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் தெரிந்துக்கணும் அப்படிங்கிறத சித்தர்கள் எந்த அளவுக்கு விரும்பியிருக்காங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் விட கண்டப்பகுதி ஆரோக்கியமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத ஒவ்வொரு மனுஷனுமே தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு மனிதனுக்கு சக்கராஸ்தியில் வந்து விசுத்தி என்று சொல்லக்கூடிய கண்டம் ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த மனிதனுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும், தீமைகள் நடக்காது. தீமைகள் நடக்கும் இடத்திற்கு அந்த ஜீவன் போக மாட்டான், தீமைகள் அவன் இருக்கும் இடத்தை நோக்கி வராதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குருவே சரணம்.